நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் தமிழ்ப் பாலம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். சென்ற வாரம் வெஸ்டர்ன் Australia பெர்த் அந்த நகரத்திலிருந்து வந்திருந்தார்கள் திருமதி யசோதா பொன்னுதுரை. அவரது மிகச்சிறந்த அளப்பரிய ஆர்வம் வீணை வாசிப்பில். தான் மட்டும் வீணை வாசிப்பில் தேர்ச்சி பெறாமல் பல கலைஞர்களை வெஸ்டர்ன் Australia, மேற்கு Australia வில் உருவாக்கி இருக்கிறார். உலகெங்கும் பயணிக்கின்றார். ஒரு மிகச்சிறந்த அனுபவத்தை நாம் வந்து கேட்டு கேட்டு மகிழ்ந்தோம். அதே நேரத்தில் அவருடைய மிக சிறப்பான பணிகள் அதை பார்க்கின்ற போது நம்முடைய நினைவுகள் எல்லாம் ஒரு இடத்தை நோக்கி செல்கிறது. சிட்டி ஆஃப் கேனிங் எங்கே? பெர்த்தில், அது உள்ளே ஒரு பிரதேசம், அங்கேருந்து ஒரு பத்து மைல் வச்சுக்கலாம். இது வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஒரு சிறந்த ஒரு ப்ராவின்ஸாக உருவான அந்த நகரம் நகரமாக ஆனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மார்ச் நான்காம் நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மார்ச் நான்காம் நாள் மிகப்பெரிய கொண்டாட்டம். கொண்டாட்டம் என்ன, எல்லா விதமான இசை கலைஞர்களும் ஒன்று கூடி இது ஒரு மிகச்சிறந்த நகரமான உருவான நாள் என்று மகிழ்ந்தார்கள். அது மட்டுமல்ல, அந்த இடம் வளமான பல நாடுகளிலிருந்து மக்கள் குடிபெயர்ந்து வந்துள்ள ஒரு சிறப்பான நகரம். தமிழ்ப் பாலம் நிகழ்ச்சியில் பல நகரங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்கிறோம். சிட்டி ஆஃப் கேனிங்கில் தன்னுடைய பங்களிப்பு என்ன என்கின்ற போது அங்கே இருக்கின்ற சுகாதார மையம், அதாவது சுகாதார நிறுவனம், சுகாதார ஆதரவு நிறுவனம், அதில் வந்து ஒரு போர்ட் ஆஃப் டைரக்டர், வாரிய உறுப்பினராக இருக்கின்றார் திருமதி எஸ்ஓ அவர்கள். வணக்கம். மீண்டும் இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி.
வணக்கம் ரொம்ப.
உங்களுடைய அனுபவங்கள், உங்களுடைய பொலிட்டிக்கல், அதாவது அரசியல் அனுபவங்கள், அது சொல்லுங்கள்.
உள்ளூர் மாநகர் மாநகராட்சி வந்து லோக்கல் கவர்மெண்ட் வந்து வெரி முக்கியமானது விஷயம். ஏன்னா அது இப்போ மூன்று லெவல்ஸ் கவர்மெண்ட் இருக்குது. இங்கே மாதிரி தான், இந்தியா மாதிரி தான் லோக்கல் கவர்மெண்ட் இருக்குது, அப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்குது, ஃபெடரல் கவர்மெண்ட் இருக்குது. ஏன்னா லோக்கல் கவர்மெண்ட்டில் தான் இந்த கிராஸ் ரூட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நேர நேரம் மக்களை காணலாம். ஏன்னா because வந்து கவுன்சிலர் இருக்கும்போது நீங்கள் இருக்கிற ஏரியாவில் இருக்குது தான் அந்த உங்களுக்கு வார்டுன்னு கொடுப்பாங்க சிஸ்டம். அந்த வார்டில் இருக்க நீங்கள் எப்போவுமே டெய்லி எங்கேயாவது சந்திப்பீங்க. இப்போ உங்களுக்கு பசங்க ஸ்கூலில் இருந்தால் ஸ்கூலுக்கு போகிறாங்க, ஸ்கூல்லையோ நெட் பால் காம்படிஷனோ எங்கேயா லோக்கல் கடைக்கு சந்தைக்கு போனாலும் சரி கடைக்கு. ஸோ அந்த local day to day contact வந்து கிராஸ் ரூட்டில் இருந்தால் தான் அவங்களுடைய தேவைகளை புரிந்து நாங்கள் அந்த தேவைகளை எப்படி நிவர்த்தி செய்யலாம்ன்றதை அறி அறியலாம். ஆனபடியால் எனக்கு அதில் எப்போவுமே ஒரு ஆர்வம் இருந்துச்சு. நான் முன்னாடி கூட என்னுடைய இசை இதுலேயும் சொல்லியிருந்தேன், எப்படி சமுதாய அரசு சந்தோஷமாக இருந்தால் தான் நாங்களுடைய நகரம் சந்தோஷமாக, நகரம் சந்தோஷமாக இருந்தால் தான் நாடு, நாடு சந்தோஷமாக, உலகம் சந்தோஷமாக இருக்கும். அதை அதை கட்டி எழுப்புறதெல்லாம் எங்களுக்கு. அப்போ அதுக்கு தான் நான் அந்த உள்ளூர் மாநகராட்சி இந்த தேர்தலில் நின்றேன். ஆஃப்கோர்ஸ் முதலாதரமாக அதை
இது தேர்தல் நினைங்கன்னா இது வந்து கட்சிலாம் இல்லை, தனிநபராக
மேற்கு Australia வில் மட்டும்தான் கட்சி இல்லை. நான் வந்து லேபர் பார்ட்டியில் மெம்பராக இருக்கேன் Australia வில். பட் Australia பொறுத்தவரையிலையும் எல்லா மீதி ஸ்டேட்ஸ்லேயும் கட்சி சம்மந்தமாக தான் நிற்பாங்க உள்ளூர் மாநகராட்சிக்கும். ஆனால் வெஸ்டர்ன் Australia வில் மட்டும் கட்சி சம்மந்தம் இல்லை. ஆனால் எல்லோரும் கண்டிப்பாக கட்சி ஒரு கட்சியில் இருப்பாங்க. எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த மக்கள் கட்சியில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது, சோஷியலிசம். அது நான் எம்பிஏ படிக்கும்போதும் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு கோஆப்ரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்னது, அது வந்து ஒவ்வொரு மனிதனுடைய இது, not corporate. இப்போ வந்து இப்போ இங்கே டாட்டா இருக்குது, அங்கே பிஹெச்பி இருக்குது, பெரிய பெரிய கம்பெனிஸ், அது அவங்க கோஆப்ரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஒவ்வொரு மனிதனும் எங்களுடைய என்ன சமுதாயத்தில் என்ன பண்ணணும்னு அதுதான் இம்பார்ட்டன்ட். எனக்கு அது இருந்தபடியே தான் எனக்கு அதில் ஒரு ஆர்வம் இருந்து நான் அதில் எடுபட்டேன். ஆஃப்கோர்ஸ் அது ஒரு லக்குன்னு சொல்லலாம். லக் நானும் கண்டிப்பாக நல்லா வே வேலை கஷ்டம்.
இல்லை. அந்த நேரத்தில் உங்களுடைய ஒரு அங்கே இருக்கிற ஒரு தாளில் வந்த செய்தித்தாளில் வந்த ஒரு இதை நான் படிக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் உருவாக்கினீங்க. அதில் போட்டிருந்தது இவங்க வெற்றி பெற்றதற்கான காரணம் என்னென்னா, இவங்க வந்து கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி மட்டும் இல்லை, cultural social responsibility, another C S R. அதாவது தன்னுடைய வீணை கலைஞரான இவர் வந்து பல மக்களிடம் வந்து இந்த இந்தியாவினுடைய இசை மட்டுமல்லாமல் உலகெங்கும் அமைதியை சொல்லித்தராங்க. அதுக்காக உங்களுக்காவது ஒரு peace and harmony award for literate through literature through லிட்ரேச்சர்னு ஒரு விருது உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா?
ம் ம் ஆமாம், கரெக்ட். ஆமாம், வள்ளுவர், ஆமாம், வள்ளுவர் இதில் நியூ சவுத்
அப்போது நீங்கள் நீங்கள் ஜெயிச்சதுக்கு காரணம் வந்து இந்த கல்ச்சுரல் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி நினைக்கிறேன்.
கண்டிப்பாக அந்த இசை தான் எனக்கு எல்லாத்துக்குமே எனக்கு வாழ்க்கையிலே உதவி பண்ணியிருக்கு எல்லா விஷயத்துலையும்.
நான் வந்து பேச்சுலர் காமர்ஸ் படிச்சிருக்கலாம், பட் எம்பிஏ படிச்சிருக்கலாம். ஆனால் எனக்கு அந்த இசை தான் எல்லாத்துக்கும் எனக்கு துணையாகவே இருந்திருக்கு எல்லா விஷயத்துலையுமே.
கண்டிப்பாக இப்போ வந்து ஹெல்த் சர்வீசஸ் இருக்கு இல்லையா, ஹெல்த் சப்போர்ட் சர்வீசஸ், அதில் என்ன பண்ணுறீங்க வெஸ்டர்ன் Australia வில்?
அதில் வந்து நான் போர்டில் நிர்வாகத்தில் நான் ஒரு இயக்குனராக இருக்கேன். அது வந்து கவர்மெண்ட் கேபினெட் தான் அவங்க அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அந்த மினிஸ்டர்ஸ் ப்ரீமியர்லாம் ஓட் பண்ணி தான். ஆஃப்கோர்ஸ் எங்களுக்கு எல்லாருக்கும் அந்த தகுதி இருக்கணும். அப்புறம் அது ஃபுல் ஒரு ப்ராசஸிங்காக இருக்கும், மூணு நாலு மாதம் இருக்கும் அந்த ப்ராசஸிங்கில். அது முதல் தடவை அந்த ஹெச்எஸ்எஸ் போர்டே முதல் தடவை தான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடங்கினது. அதுவும் கோவிட் நேரமாச்சு. அந்த கோவிடும் நாங்கள் தான் அதை கவனிச்சிருந்தோம். ஸோ இந்த உலகத்திலேயே மேற்கு Australia தான் ரொம்ப சிறுதான்மையான சிறுபான்மையாக நாங்கள் தா தாக்கப்பட்டிருந்தோம் கோவிடால்.
அதாவது அதிக அளவு தாக்கப்படலை,
ஏன்னா நான் கொஞ்சமே தாக்கப்படலைன்னு சொல்லலாம், அவ்வளோத்துக்கு இருந்துச்சு.
அதற்கான முன்னெடுப்பெல்லாம் பண்ணீங்க, நடவடிக்கைகள்.
ரொம்ப முன்னெடுப்பு பண்ணேன். ஏன்னா வந்து எங்கள் நகரம் வந்து ம மைனிங் சிட்டி. Because mining தான் is one of the richest city. இந்த ரெஸ்ட் ஆஃப் the இந்த எக்கனாமிக்ஸை வந்து feeding the economy for rest of Australia வந்து வெஸ்டர்ன் Australia தான். ஸோ அப்படியே எங்களுக்கு அதில் ஒரு பெருமை. இப்போ வந்து யாராவது அங்கே ஏதாவது கோவிடில் தாக்கப்பட்டு அந்த இடத்துல வேலை செஞ்சால் அங்கே எல்லாருக்கும் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்காக நாங்கள் ரொம்ப கவனம் எடுத்தோம். ஸோ அந்த ஹெச்எஸ்எஸ் வந்து சுகாதார அமைப்பில் வந்து இந்த ப்ராக்யூமெண்ட் சப்ளை, அப்புறம் பேரோல்ஸ், ஃபைனான்ஷியல், ஐசிடி, இந்த பெரிய இந்த மேற்கு Australia ஐசிடி ஃபுல்லாக அந்த சம்மந்தம் எல்லா விஷயமும் எப்படி இந்த ஹாஸ்பிட்டல் மூலம் ஒரு டாக்டர் வந்து எலக்ட்ரானிக் மெடிக்கல் ரெக்கார்டிங் ஒரு ஒரு இடத்துலேருந்து டாக்டருக்கு எல்லா இன்ஃபர்மேஷன் தெரியும் ஒரு பேஷண்ட்டை பற்றி. அது மாதிரியான விடயங்களுக்கு நாங்கள் தீர்மானம் எடுக்கிறது தான் எங்களுடைய கடமை. எல்லாமே ஸ்ட்ராட்டஜிக் டிசிஷன். அண்ட் எனக்கு நான் ஒரு தமிழ் பெண்மணியாக அதில் இருந்து வேலை பண்ணுறது வந்து எனக்கு, நான் அதை இறைவனுக்கு தான் வணக்கம் சொல்வேன். எனக்கு அது இதுக்கு என்னன்னு சொல்லுவேன்.
அதில் அதிலே பீப்புள் பெர்ஃபார்மன்ஸ் கமிட்டி மெம்பர் அதுலேயும் நீங்கள் இருக்கீங்க. அதாவது மக்களுடைய ஒருங்கிணைந்த அவர்களுக்கான செயல்திறன் குழுன்னு சொல்லலாம், அதில் இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதில் என்ன பணிகள் செய்கிறீங்க?
ஒவ்வொரு போர்ட்லேயும் வந்து எங்களுக்கு ரெண்டு கமிட்டி இருக்குது. ஒன்று வந்து ஃபைனான்ஸ் ரிஸ்க் ஆடிட் கமிட்டி, கணக்கு சம்மந்தமாக. நான் அதுலேயும் ரெண்டு வருஷம் இருந்தேன். அப்புறம் மக்கள் சம்மந்தமாக இருந்தேன். இது வேணால் அங்கே வேலை செய்கிற எங்கள் அந்த க சுகாதார திணைக்களத்தில் ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு பேர் இருப்பாங்க. அவங்களுடைய தேவைகளை வந்து எங்களுக்கு போர்டு லெவலில் கொண்டு வந்து தந்தாலுமே இன்னும் கூட எங்களுக்கு தொடர்பு வரும். அவங்களுக்கு இருக்கிற என்ன மாதிரி இப்போ ப்ராப்ளம் எல்லாம் என்ன மாதிரி சால்வ் பண்ணலாம், it can be H R மேட்டராக இருக்கலாம், பட் ரெக்ரூட்மெண்ட் மேட்டராக இருக்கலாம், எல்லாமே அது இன்னும் அந்த த அது ஒரு கமிட்டி. அதுலேருந்து நாங்கள் டிசிஷன் அங்கே வாங்குற வர்ற தீர்மானத்தை நாங்கள் வந்து போர்டு மீட்டிங்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுவோம்.
கண்டிப்பாக பல தளங்களில் இயங்குவது என்பது அப்படியே ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரீங்க. அதே போல் லீடர்ஷிப் டெவலப்மெண்ட், நீங்கள் ஹெச்ஆர் பற்றி சொன்னதுனால, அதாவது லீடர்ஷிப் டெவலப்மெண்ட் கமிட்டி அதுலேயும் வந்து நிறைய பேர் இந்த பக்கம் வீணை கலைஞர்களை உருவாக்குறீங்க, அந்த பக்கம் மிகச்சிறந்த தன்னாளுமை மிக்க தலைவர்களை உருவாக்குகிறீங்க. அந்த லீடர்ஷிப் கமிட்டியில் இப்போ அதில் வந்து அங்கே உங்களுடைய பணிகள் என்ன? You give lot of lectures there.
இல்லை, நாங்கள் வந்து நான் மென்டோராக இருக்கிறேன். சில சூஸ் பண்ணி இப்போ தெரிவு எடுத்து தெளிவு தெரிவெடுத்து பண்ணவருக்கு. அதை விட வந்து நான் அந்த லீடர்ஷிப் கான்ஃபரன்ஸ்லேயும் நான் பேசி பேசுவேன். மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கராக பேசுவேன், இன்ஸ்பிரேஷனல் ஸ்பீக்கராக. இப்போ கூட அருமையில் அண்மையில் வந்து ஒரு ஆப்பிரிக்க நாட்டு மக்கள் லீடர்ஷிப் ப்ரோக்ராமில் என்னை அழைத்திருந்தாங்க. அப்போது அது வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங். ஏன்னா அவங்க கலாச்சாரமும் எங்கள் கலாச்சாரம் கொஞ்சம் வித்தியாசப்பட்டாலும் நாங்கள் எல்லோரும் உலகத்தில் எல்லாம் ஒரே மனிதர் தான். அது எப்படி நாங்கள் இந்த எல்லாம் இந்த பேரியர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, கல்ச்சுரல் பேரியர்ஸ், அதையும் தாண்டி நாங்கள் எல்லோரும் குடிபெயர்ந்த மக்கள் எப்படி அந்த நாட்டில் நாங்கள் எல்லாத்தையும் சாதிக்கலாம், அதை அதைத்தான் நாங்கள் தொடர்ந்து எல்லாருமே கூடி பேசுவோம்.
கண்டிப்பாக. ஏன்னா அரசாங்கத்தில் ஒரு டேர்மில் வந்து ஒரு கவுன்சிலர், அதாவது மக்களுடைய பிரதிநிதியாக நீங்கள் இருந்ததுனால இந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன். இப்போ சில மேற்கத்திய நாடுகள், அமெரிக்கா எடுத்துக்கலாம், அங்கே வந்து பிள்ளைகள் இப்போ வந்து படிக்கிறதுக்கோ அல்லது வேலைவாய்ப்புக்கான தளங்களை நோக்கி பயணிக்கின்ற போது பல தடைகளை இப்போ எதிர்நோக்கி கொஞ்சம் மன வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ ஆஸ்திரேலியன் கண்ட்ரீஸ், இப்போ வெஸ்டர்ன் Australia தான் பொருளாதார ரீதியாக நிறைய விஷயத்தை வந்து Australia க்கே கொடுக்குது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கௌரவம் இருக்கிறதுனால அந்த கௌரவ இடத்தினுடைய உறுப்பினராக நீங்கள் பயணித்ததால் இப்போ இந்த பிள்ளைகளுக்கு, நம்ம ஊர்லேருந்து போகிற பிள்ளைகளுக்கான வாய்ப்பு படிக்கிறதுக்கும் சரி வேலை வாய்ப்புக்கும் சரி எப்படி இருக்குது? ஏன்னா உங்கள் சப்போர்ட் என்ன தான் கேட்குறேன்.
அதை
ஹெல்த் சப்போர்ட் சர்வீசஸ் தவிர எதுக்கும் சப்போர்ட் பண்ணலாம் இல்லையா?
ஆமாம்மா, கண்டிப்பாக. இது வந்து ஆக்சுவலி அங்கே வந்து Indian society of W A இஸ்வா ஒன்ற ஸ்தாபனம் இருக்குது. அதுதான் ஆஸ் அன் அம்பர்லா படி. இப்போ நீங்கள் வந்து கேரளாவில் இருக்கலாம், இங்கேருந்து இந்தியாவில், இப்போ இந்தியா ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோம்னா கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு சரி, மகாராஷ்டிரா, எல்லா நாட்டிலேருந்து எல்லா ஸ்டேட்லேருந்து வருவாங்க. அப்போ அங்கே வந்து ஒரு சின்ன சின்ன அசோசியேஷன் இருக்கும், ஒரு நூறு அசோசியேஷன் இருக்குது, எல்லாமே இந்தியன் அசோசியேஷன் மட்டும். ஆனால் இந்தியன் சொசைட்டி ஆஃப் டபிள்யூஏ வந்து ஒரு அம்பர்லா படியாக இருந்து அங்கே ஆக்சுவலி இந்தியன் கம்யூனிட்டி சென்டர் என்றே முதல் தடவையாக Australia வில் இந்தியன் கம்யூனிட்டி சென்டர் வந்ததே மேற்கு Australia. அதுவும் எங்களுடைய கெனிங் கவுன்சிலில் தான். அதுவும் நான் கவுன்சிலர் பணிபுரியும் போது நான் அவர்களுக்கு என்னாலும் இயலுமான அளவு நான் உதவி பண்ணியிருக்கின்றேன். அது எனக்கு ஒரு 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 ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான் நான் சொல்ல வேணும். அது நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தது. அவர்கள் வந்து இந்த யூத் யூத்துக்கு எப்படி அவங்க என்ன மாதிரி லீடர்ஷிப் ப்ரோக்ராம் போகலாம், யூனிவர்சிட்டிக்கு போனால் எப்படி போகலாம். ஆஃப்கோர்ஸ் இந்த கோவிட் நான் இருந்த தடவை இருக்கலாம். இப்போவும் கூட படிக்க வர்றாங்க யூனிவர்சிட்டியில். அவங்க அம்மா அப்பா எல்லாம் விட்டுட்டு விட்டு இங்கே வந்து படிக்க வர்றாங்க. அவங்களை எத்தனையோ இந்த கஷ்டம் இருக்கலாம், பண கஷ்டம் இருக்கலாம், சாப்பாடு கஷ்டம் இருக்கலாம், இட வசதி எல்லாம். அவங்க வந்து அப்பப்போ தேவையான உதவிகளுக்கு அட்வைஸ் பண்ணிக்கொள்வாங்க. அட்வைஸ்க்கு ஆள் இருக்குது, பண்ணுவாங்க. ஏழுமான
இப்போ அங்கே இப்போ சரி படிக்க வராங்க, அங்கே வந்து வேலைவாய்ப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா? இப்போ வாய்ப்புகள்?
ஆமாம், வேலை வாய்ப்பு இருக்குது, சில நேரம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வந்து நாங்கள் அதை வந்து இது என்ன சொல்லணும், ஒரு பர்சிவியரன்ஸ் வேணும். அதை தொடர்ந்து நாங்கள் அதை
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, சில பெற்றோர்கள் வந்து பாதுகாப்பு இருக்கான்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் கேட்குறாங்க.
Australia பொறுத்தவரையில் நல்ல பாதுகாப்பு இருக்குது, நான் கண்டிப்பாக சொல்லுவேன்.
ஸோ அடுத்த இதுக்கே போகிறேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து நீங்கள் வந்து இந்தியன் ஏஷியன், அதாவது Asian Indian Australia இல்லையா, Indian Australia வுடைய business கவுன்சிலில் வைஸ் பிரசிடென்ட், உப தலைவராக இருக்கீங்க இல்லையா?
Indian Australia, Australia India, Australia India
அப்போது அந்த வணிக சம்பந்தமான பல முன்னெடுப்புகளை நீங்கள் வந்து முன்மொழிந்து இந்தியாவுக்கான Australia நல்லுறவு, அதாவது பெனிஃபிட்டிங் போத் கண்ட்ரிஸ், ரெண்டு நாடுகளுக்குமான ஒரு பயன் தரு வணிக ஒப்பந்தங்களை உருவாக்குவதில் நீங்கள் வந்து மிகப்பெரிய பங்காற்றியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
பாராட்டுகள். இப்போ அந்த அனுபவம்
அது வந்து இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் மே டிசம்பர் டுவெண்ட்டி நைன் தான் ரெண்டு நாட்டுக்கும் Australia வுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான கையெழுத்து போடப்பட்டது. எக்டான்னு சொல்லிட்டு எக்கனாமிக் கோஆப்ரேஷன் ட்ரேட் அக்ரிமெண்ட். அது வந்து எப்படி ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுற வியாபார ஸ்தாபனங்களுக்கு இது ரெண்டு நாடும் எப்படி இன்னும் ஊக்குவித்து உதவி பண்ணலாம் தான் அது அந்த அந்த அடிப்படையான ஒரு கொள்கை. அதன் மூலம் இந்த ஆஸ்ட்ரேடுன்னு சொல்லிட்டு அந்த ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஆஸ்ட்ரேடுன்னு இந்தியா ஃபுல்லாக ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இங்கே சென்னையில் இந்த தமிழ்நாட்டில் வந்து வெஸ்டர்ன் Australia, நான் இருக்க மேற்கு Australia வந்து ட்ரேட் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃபீஸ் கூட இங்கே வச்சுருக்கேன். எங்களுடைய ப்ரீமியர் வந்து இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் நூற்றி இருபது வியாபாரம் எல்லாம் ச சம்மந்தமான டெலிகேட்ஸை கூட்டிகிட்டு வந்தார். டெல்லி, பாம்பே, ஹைதராபாத் அண்ட் தமிழ்நாடு கூட்டிகிட்டு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்தாங்க. மற்றவர்களையும் சந்தித்து இன்னும் எப்படி நாங்கள்லாம் உதவி பண்ணலாம்னு சொல்லிட்டு அது நன்றாக போயிட்டு இருக்கின்றது. இதுவெல்லாம் ஒரு ஒரு வருஷத்தில் ரெண்டு வருஷத்தில் நடக்க போகிற விஷயம் இல்லை. இது வந்து தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கும். இதுக்கு நாங்கள் முன்முயற்சியாக எல்லா வியாபார ஸ்தாபனங்களுக்கும் நான் உதவி பண்ணேன்.
அருமை அருமை. அது இல்லை சிறப்பு. ஏன்னா உங்களுடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு அந்த வரியை பார்த்தேன், what are we leaving behind and who benefits, இல்லையா?
ம் கரெக்ட்.
ஸோ அடுத்த தலைமுறைக்கான என்ன நம்ம உருவாக்குகிறோம், அது வந்து யார் அதற்கான பயனை அனுபவிக்கப் போகிறார்கள், ஒரு மிகச்சிறந்த பதிவாக நான் பார்த்தேன்.
ம்
அந்த பதிவை வெற்றிகரமாக நீங்கள் பயணித்திருக்கீங்க. உங்கள் திட்டங்கள் என்ன ஒரு சில வரிகளில் மேலும்?
That is our legacy. You know, நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் என்ன விட்டுட்டு போகிறோம்னு சொல்லிட்டு இசையை விட பட் எல்லாருக்கும் ஊக்குவிக்கிறது தான். எல்லாரையும் எப்படி மோட்டிவேட் பண்ணுறது, ஊக்குவிக்க வேணும். ஏன்னா எல்லாருக்கும் தடைகள் வரும். ஆனால் எல்லாருக்கும் எங்கள் மாதிரி அதை கொஞ்சம் நிலைநாட்டி ரஃப் அவுட் பண்ணி கொஞ்சம் இருக்கிறது கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் அந்தந்த நேரங்களை தட்டி கொடுத்து அவர்களுக்கும் நல்ல அட்வைஸ் கொடுத்து கரெக்டான இடத்துல போய் அவங்க சேரணும். இதுக்கு தான் சொல்லுவாங்க இங்கிலீஷ் வந்து சப்போர்ட் நெட்ஒர்க்கை வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுக்கு நல்ல சப்போர்ட் நெட்ஒர்க் இருந்தால் தான் அவங்க கரெக்ட் நல்ல நேரத்தில் நல்ல அறிவுரை கொடுப்பாங்க. ஏன்னா அது இந்த you have to be இந்த right time at the right place சொல்லுவாங்க இல்லையா ஆங்கிலத்தில். அது மாதிரி அந்த அறிவுரை கொடுத்து ஊக்குவிக்கிறதா எங்களுடைய கடமை. அதுவும் இளைஞர்களுக்கு ஊக்குவிக்கல எனக்கு ஒரு ஆசை இருக்குது.
இல்லை, கண்டிப்பாக பொதுவான ஒரே சிறிய கேள்வி மட்டும் என்னென்னா, இப்போ வந்து மூன்று நான்கு தளங்களில் தொடர்ந்து நீங்கள் பயணிக்கிறீங்க இல்லையா? அதாவது வீணை இசை கலைஞராகவும் அப்போ அரசியல்லையும் சரி, சமூக கட்டமைப்பிலும் சரி, அப்போ வந்து இதற்கான நேர வரையறை எப்படி திட்டமிடுறீங்க? ஏன்னா நிறைய எனக்கே டைம் போகல அப்படின்ற அந்த மாதிரி.
இது வந்து க டிசிப்ளின், என்ன சொல்கிறது, கட்டுப்பாடு. அது வந்து ஒரு பிளான், டைம் பிளானிங் இருக்கணும். ஒரு டிசிப்ளின் இருந்தால் தான் இதெல்லாம் நாங்கள் அடைய முடியும், அச்சீவ் பண்ண முடியும். அது வந்து நான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் பார்ப்பேன், பெரிய பெரிய those people have achieve things in life. எப்படி அச்சீவ் பண்ணாங்க? ஒரு கடமை, கட்டுப்பாடு, கண்ணியம் அது வேணும். அதுக்கு தான் சொல்லியிருக்காரு பாரதி கூட பட பாட்டுகள்லாம் சொல்லியிருக்காங்க, இந்த கடமை, கட்டுப்பாடு, கண்ணியம் இல்லாமல் லைஃப்பில் ஒன்றுமே நாங்கள் சாதிக்க முடியாது. அதை ஒன்று ஒன்று தான் நான் நம்பி இருக்கின்றேன். நாங்களும் அதுக்கு மேலே உழைக்க வேணும்.
கண்டிப்பாக பாரதியார் அதை ஒட்டி வந்து உன்னுடைய குறிக்கோளோடு நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான தளங்களை நீ தான் உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுக்கான முயற்சி தான் அச்சமில்லாத ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கார்.
ம்
மிக்க மகிழ்ச்சியை உங்களை சந்தித்ததில். இரண்டு வாரமாக சென்ற வாரம் உங்களுடைய வீணை இசை கலையை பற்றி பேசினதப்போ அதுக்கு பிறகு நிறைய பேர் நேயர்கள் தொடர்பு கொண்டு அந்த நிகழ்ச்சியில் குறிப்பாக உங்களுடைய பங்களிப்பை அவங்க பாராட்டினார்கள். அதையும் நான் இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன்.
நன்றி.
மீண்டும் நாம் கண்டிப்பாக பல நிகழ்ச்சிகளை சந்திப்போம். உங்களுடைய வெற்றி பயணம் உலகெங்கும் தொடர வேண்டும்.
ஒரு மிகச்சிறந்த அனுபவம். நான் இந்த உலகத்தில் எதனை நான் விட்டுச் செல்கிறேன், இதற்காக நான் எப்படி உழைக்க வேண்டும், நான் விட்டுச் செல்வதை யார் யார் ஏற்பார்கள், பயணிப்பார்கள், வெற்றி பெறுவார்கள், இதுதான குறிக்கோள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான குறிக்கோளோடு மிகச்சிறப்பாக பணியாற்றுகின்ற திருமதி யசோதா பொன்னுத்துரை அவர்கள் மேற்கு Australia நாட்டிலிருந்து நம் அரங்கத்திற்கு வந்து தன்னுடைய பதிவுகளை வழங்கினார். அவருடைய வெற்றி பயணத்தை நாம் பாராட்டுகின்ற போது இப்படிப்பட்ட வெற்றியாளர்களை நாமும் பின்பற்ற வேண்டும் என்று பலருடைய மனதிலே தோன்றுகிறது. நாம் மீண்டும் தமிழ்ப் பாலம் நிகழ்ச்சியில் சந்திப்போம் என்று நாம் சொல்வதற்கு முன் இந்த நிகழ்ச்சியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை திரையில் தெரிகின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு எழுதுங்கள். நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறலாம். அயலக சாதனையாளர்கள் அனைவரும் பங்கு பெறுகின்ற இந்த நிகழ்ச்சி உலகெங்கும் மக்களால் பாராட்டப்படுகிறது. தமிழர்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறார்கள் எல்லா இடங்களிலும். மீண்டும் நாம் அடுத்த வாரம் தமிழ்ப் பாலம் நிகழ்ச்சியிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.